தற்போதைய அரசியல்வாதிகள் பிரஜைகள் சமுகத்தை ஏமாற்றுகின்றார்களா? இது பற்றி உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்?
ஆம், அரசியல்வாதி என்று சொல்பவர் உண்மையிலே அவரும் இந்த பிரஜைகளில் ஒருவர். அவர் ஒரு வகையில் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியை சார்ந்தவராக இருப்பார். அந்த அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதியாக இருப்பார். அந்த அரசியல் கட்சியினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், வழிமுறைகள் சம்பந்தமாக மிகவும் ஈடுபாடு கொண்டவராக இருப்பார் அரசியல்வாதி. இப்போ உண்மையிலேயே ஆரம்ப காலகட்டத்தில் இந்த ஜனநாயகம் அமல்படுத்தப்பட்ட காலகட்டத்தில் ஒரு பிரஜை மற்றைய பிரஜைகள் மீது கொண்டுள்ள பாசம், அன்பு காரணமாகவும் ஒரு சேவை மனப்பான்மை கொண்டவராக இருந்த காரணத்தினாலும் தான் அவர் அரசியல்வாதியாக மாறுகிறார். அப்ப அரசியல்வாதியாக மாறுகின்ற போது அவர் பிரஜையை முன்னிலைப்படுத்தாமல் சில சமயங்களிலே தன்னுடைய கட்சியைத்தான் அவர் முதன்மைப்படுத்துவார். அப்படி கட்சியை முதன்மைப்படுத்துகின்ற போது அவர் வாதிடலாம், நான் என்னுடைய கட்சியினுடைய கொள்கைகளுக்காகத்தான் கட்சியில் ஈடுபடுகின்றேன், அரசியலில் ஈடுபடுகின்றேன், ஆகவே பிரஜைகள் என்ற வகையிலே உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை என்றெல்லாம் சொல்லலாம். ஆனால் நடைமுறையில் என்ன நடக்கிறது என்றால், அந்த அரசியல் கட்சியின் சார்பிலே ஒருவர் தேர்தலில் போட்டியிட முன்வருகிற போது இன்றைய அரசியல் கட்சிகளினுடைய செயற்பாடுகளுக்கு அமைய அரசியல் கட்சியினுடைய செயலாளர் தான் அந்த குறிப்பிட்ட பிரஜைக்கு அல்லது குறிப்பிட்ட அரசியல்வாதிக்கு நியமன பத்திரங்களை வழங்குகின்ற அதிகாரம் கொண்டவராக இருக்கிறார். ஏனெனில் சாதாரண மக்கள் மத்தியிலிருந்து அந்த மக்களுடைய விருப்பு வெறுப்புகளை உணர்ந்து ஒருவர் போட்டியிடுவதற்கு பதிலாக அந்த அரசியல் கட்சியினுடைய செயலாளர் தான் இதை தீர்மானிப்பார். அதாவது இப்ப யார் அந்த குறிப்பிட்ட தேர்தல் தொகுதியிலே போட்டியிட வேண்டும் என்பது பற்றி இறுதி தீர்மானம் எடுப்பவர் அரசியல் கட்சி செயலாளர். அப்ப ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் தன்னுடைய அரசியல் கோட்பாடுகள் தொடர்பான ஒரு நம்பிக்கை, ஒரு செல்வாக்கு அல்லது ஒரு அழுத்தம் இருக்கும். எனவே இப்போ எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில் மக்களுக்காக சேவையாற்றுவதாக கூறிக்கொண்டாலும் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அந்த அரசியல் கட்சி எந்தெந்த செல்வந்தர்களோடு இணைந்திருக்கிறது அல்லது எந்தெந்த செல்வந்தர்களோடு சர்வதேச ரீதியாக தொடர்பு கொண்டிருக்கின்றார்கள், செயற்படுகின்றார்கள் என்பதை பொறுத்தே அந்த அரசியல் கட்சிகளினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள் தீர்மானிக்கப்படுகின்றன. அவற்றை அமல்படுத்தக்கூடிய ஒருவர் தான் அந்த மக்களுடைய பிரதிநிதியாக போட்டியிடுவதற்கு பரிந்துரை செய்யப்படுகின்றார். அந்த பரிந்துரையை செய்பவர் ஏற்கனவே நான் சொன்னேன், அந்த அரசியல் கட்சியினுடைய செயலாளர். ஆகவே குறிப்பிட்ட பிரதேசத்தில் உள்ள பொதுமக்களுடைய தேவைகள் என்ன, எந்த வகையிலே அந்த தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பது பற்றி கலந்தாலோசிக்காமல் அல்லது அக்கறை காட்டாமல் அந்த அரசியல் கட்சியினுடைய தேவைகளை, நோக்கங்களை நிறைவேற்றுகின்ற ஒரு நபராகத்தான் குறிப்பிட்ட நபரை மக்கள் பிரதிநிதியாக தெரிவு செய்ய வேண்டிய ஆரம்ப அல்லது பூர்வாங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஆகவே இந்த வகையிலும் கூட அங்கு ஒரு அரசியல்வாதி என்ற நபர் அந்த பிரஜைகளை ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றுகின்ற ஒரு நபராகத்தான் இருக்கின்றார். ஏனெனில் இந்த பிரஜைகள் அன்றாட வாழ்க்கையை நடத்த முடியாத பொருளாதார ரீதியாகவும் வேறு பல வகைகளிலும் பாதிக்கப்பட்டு தான் இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களும் இந்த விஷயத்தை ஆழமாக சிந்திப்பதற்கோ அல்லது தங்களுடைய பிரதிநிதியை கேள்விக்குட்படுத்தவோ அவர்கள் முன்வர மாட்டார்கள். அப்படி கேள்விக்குட்படுத்தினால் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறு சலுகைகளையும் தாங்கள் இழக்க நேரிடும் என்ற காரணத்தினால் அந்த பிரஜைகளும் அரசியல்வாதிகளை கேள்விக்குட்படுத்துவதில்லை. அரசியல்வாதிகள் சொல்லுகின்ற அனைத்து விடயங்களுக்கும் ஆமாம் சாமி போடுகின்ற ஒரு போக்கு இந்த பிரஜைகள் மத்தியிலும் செயற்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பிரஜைகள் இந்த விஷயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதாக இருந்தால் அவர்கள் தனிநபர்கள் என்ற வகையிலே அந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. ஏனெனில் அவர்கள் ஒரு அமைப்பாக, ஒரு சங்கமாக, பிரஜைகள் சங்கமாக தம்மை அமைத்து கொண்டு செயற்பட்டால், கேள்விக்குட்படுத்தினால் மாத்திரமே அந்த அரசியல்வாதிகள் ஓரளவிற்கேனும் செவிசாய்க்கின்ற ஒரு தன்மையும் நாங்கள் இன்னும் ஒரு புறம் காண்கின்றோம். ஆகவே இந்த வகையில் இந்த அரசியல்வாதிகள் எப்போதும் அவர்கள் தங்களுடைய சுயநலத்திற்காகவும் அல்லது தாம் சார்ந்த ஒரு குறிப்பிட்ட சிறு குழுவினுடைய நன்மைக்காகவும் செயற்படுகின்றவர்களாக இருக்கின்றார்களே ஒழிய ஒட்டுமொத்தமான அனைத்து பிரஜைகளின் சார்பிலும் செயற்படுவதை எங்களுடைய நாட்டு அரசியலில் நாங்கள் காண முடியாமல் இருக்கின்றது. அது மாத்திரம் இல்லாமல் ஆரம்பத்தில் ஒரு அரசியல்வாதி சாதாரண பிரஜையாக இருந்துதான் அரசியல்வாதி என்ற நிலைக்கு வருகிறார். ஆனால் அவர் எப்போதும் தன்னுடைய சுயநலத்தையும் அல்ல தன்னுடைய குடும்பம் சார்ந்தவர்களுடைய நலனையும் அல்ல தனக்கு ஆமாம் சாமி போடுகின்ற சில வாக்காளர்களுடைய நன்மையும் கருதி செயற்படுகின்ற காரணத்தினால் இந்த அரசியல்வாதிக்கும் பிரஜைக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த பிணைப்பு, இணைப்பு அல்லது நம்பிக்கை என்பது அந்த கேள்விக்குட்படுத்துகின்ற தன்மையை விடுத்து ஒரு அடிவரடித்தனம் சார்ந்த ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. எனவே இது உண்மையிலேயே ஒரு அரசியல்வாதிக்கும் பிரஜைக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு நிலையிலே ஒரு தேக்கத்தை, பின்னடைவை எப்போதும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது.